நவம்பர் 30 வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
என் பாட்டியோட சக்கையே திருடுறியா?
என்ன நீ அந்த குட்டி பிசாசு அவனை துரத்திட்டு போயிருக்கு, ஒருவேளை புடிச்சிருமோ?
ஆமா, அவ பெரிய பிடி உஷா, நீ வேற.
பாட்டி, இந்தாங்க பாட்டி உங்க செக்கு.
எப்படி பவி?
பின்ன உங்க செக்கை இன்னொருத்தவன் திருடிட்டு போறான், அதை நான் விட்டுருவேனா? அதான் ஓடி போய் பிடிச்சிட்டேன். என் கையால இந்த செக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதை நான் காப்பாத்தணும்ல பாட்டி.
ம், சரி வா, கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம் வா.
அண்ணி, இவ என்ன பிடி உஷாவான்னு கேட்டீங்க, ஆனா இவ குட்டி விஜயசாந்தி மாதிரி ஆக்ஷன் பிளாக்ல பண்றா.
என்ன ஏன் கேக்குற? எல்லாம் இறந்து போன உன் அக்காவை தான் கேட்கணும். அவள மாதிரி ஒரு அப்ராணிய பெத்து போடுவான்னு பார்த்தா நல்லா இப்படி ஒரு அராத்த பெத்து போட்டிருக்கா. எல்லாம் நம்ம நேரம்.
வாங்க சார். அம்மா,
இவரு
இவர் தான் சர்க்குணம் சார்ம்மா.
ஓ, ம், ஆம், உட்காருங்க.
அன்னைக்கு சித்தி பர்த்டே ஃபங்க்ஷனில் பார்த்தோம்ல. ஆ, உட்காருங்க sir.
Thank you madam. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஃபங்க்ஷனில் உங்கள்கிட்ட சரியாக பேச முடியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு முதல்ல கிருஷ்ணா சாரை தான் தெரியும். அவர் மூலியமாக தான் காயத்ரி மேடத்தோட அறிமுகம் கிடைச்சிது.
நான் அன்னைக்கு பார்த்தப்போ நீங்க காயத்ரிக்கு தான் ரொம்ப நெருக்கமானவரா தெரிஞ்சுங்க.
அவங்களுக்கு ஃபைனான்ஸ் ரீதியாக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
ஆ,
அதனால அவங்களுக்கு என் மேலே ஒரு தனி மரியாதை உண்டு.
சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
அம்மா, அந்த 7 கோடி கடனை வெளியே வாங்கியிருக்கேன்னு சொன்னேன்ல, அதை சார்கிட்ட தாம்மா வாங்கியிருக்கேன்.
ஆமா,
செக்கை அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னா சாரோட கடன் மொத்தமாக முடிஞ்சிடும்.
என்னடா காயத்ரி மேடத்துக்கு தெரிஞ்சவனா இருந்துட்டு பணத்தை கேட்டு அர்ஜென்ட் பண்ணுறானேன்னு நினைக்க வேண்டாம். நம்ம பிஸ்னஸ் அப்படி, நிறைய இடத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறோம். சொன்ன தேதியில் பணத்தை கொடுத்தாதான் நம்ம சொல்கிற வார்த்தைக்கு ஒரு மதிப்பு இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால தான் கிருஷ்ணா சார்கிட்ட கடனை முடிச்சிடுங்கன்னு சொல்லி உடனே கேட்டேன்.
ம்,
அதுவும் இல்லாம இப்ப நம்ம பணத்தை செட்டில் பண்ணலனா வட்டி தான் ஏறும்.
சரி, கொடுத்துடலாம். பவித்ரா, இங்க வா.
இதோ வரப்பாட்டி.
இந்தா, இத அந்த சார்கிட்ட உன் கையால கொடு.
ம்.